வரும் இல்லைங்களா, தோல் தடிமன் ஆகிட்டு ரொம்ப ஒரு மாதிரி இச்சிங் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இந்த ஐஜி வந்து நம்மளுக்கு ஏற்ற இறக்கங்களாக இருக்கும் பொழுது நடக்கும். எஸ்பெஷலி அதிகமாக ஆகும்போது தான் ஐஜி. அப்போ அந்த மாதிரி இதை வந்து நம்ம வந்து சில மெடிக்கேஷன்ஸ் கொடுத்து வந்து பெட்டர் ஆகும் அவங்களுக்கு, அதுக்கப்புறம் திரும்ப ஏறிடும். ஆனால் வந்து இப்போ ஹோமியோ மெடிசன்ஸ் நம்ம கொடுக்கும் பொழுது அது ஒரு மெதுவாக தான் உங்களுக்கு வந்து குறையிற மாதிரி இருக்கும். ஆனால் சிம்டமேட்டிக்லி பேஷண்ட் ஃபீல் பெட்டர், நல்லாவே ஆயிடுவாங்க. முதல்ல இருந்த இன்ஃபெக்ஷன், ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் இப்போ இல்லை, அரிப்பு இல்லை. ஈவன் யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் வரும் அவங்களுக்கு, பிம்பிள்ஸ் வருது, டேண்ட்ரஃப் வருது, அங்கங்கே ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வருது, இந்த மாதிரி எல்லாமே வந்து வந்து தேவையில்லாமல் வரும். ஸோ அப்போ அதெல்லாமே இப்போ எனக்கு கண்ட்ரோல்டாக இருக்குது. ஃப்ரீக்வெண்ட்லி கோல்டு, சைனசைட்டிஸ், தும்மல், ஈவன் ஸ்னோரிங், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நமக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போ அதெல்லாமே பெட்டர்.
நாங்கள் வீராபுரத்துலேருந்து வந்திருக்கோம். எங்களோட பாப்பாவுக்கு ஐஜி லெவல் அதிகமாக இருந்ததுனால அவளுக்கு காஃப் அண்ட் கோல்டு இருந்தது. டெய்லி இரும்பிட்டே இருப்பாள். மேம் கிட்ட வந்து மெடிக்கேஷன் எடுத்து இந்த 1 மந்த் ஆகுது. இப்போ ஐஜி லெவலும் குறைஞ்சிடுச்சு. 2660க்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட் இன்னும் 2 மந்த் மெடிக்கேஷன் இருக்குது. அது முடித்த பிறகு கம்ப்ளீட் ஆகிடும்னு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. இப்போ என்னோடய குழந்தைக்கு ஐஜி லெவல் 2660 வந்திருக்கு. இதனால இப்போ காஃப்லாம் குறைஞ்சிடுச்சு. எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது மேம் கிட்ட வந்து பார்த்தது.
ஃபர்ஸ்ட் எவ்வளோ இருந்தது? ஃபர்ஸ்ட் ஐஜி எவ்வளோ இருந்தது?
ஃபஸ்ட் ஐஜி 3985 இருந்தது. இப்போ 1 மந்த் மெடிக்கேஷனுக்கு அப்புறமா 2660 ஆயிருக்கு.
குட்.